பாசிப்பருப்பு Ukkarai செய்ய போகிறது. இப்போ நான் இதை அலசிட்டு வேகப்பட போகிறேன். 3/4 கிலோ இப்போ அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்ற போகணும் அந்த பருப்பில். இப்போ கொஞ்சம் தேவையான உப்பு கொஞ்சம் போட போகிறோம். மூடி வச்சுருவோம் வேகிறதுக்கு. இந்த சட்டியில் நம்ம வேக போட்டோம்ல லேட்டாகுதுன்றதுக்காக குக்கரில் போட்டேன், மாற்றிட்டேன். ஒரு சவுண்டு வந்தால் போதும், உடனே இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சீக்கிரம். இப்போ இதை வந்து இந்த வெறும் சட்டியில் வந்து இந்த இது வெள்ளை ரவை பாருங்கள் வாங்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு 150 கிராம் போட்டால் போதும். இது நல்லா வறுக்கணும். நல்லா செவப்பாக வர்ற வரையும் கொஞ்சம் அது பொன்னரமாக நல்லா வறுத்துக்கிறோம். அப்போ தான் அந்த Ukkarai நம்மளுக்கு நல்லா இருக்கும். பாசிப்பருப்பு Ukkarai நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு பொன்னரமாக. இதை அதில் கொட்டி வைக்க போகிறோம். ஒரு 1/2 லிட்டர் தண்ணிக்கு வச்சுருக்கோம். கொதிக்க விட்டு இந்த வெல்லத்தை நம்ம அதில் போடணும், பாவு காய்ச்சா. இப்போ இந்த வெல்லத்தை போட போகிறேன் இந்த தண்ணியில். தூரில் பிடிக்காமல் அதை கிண்டி விடணும் அந்த பாவு, வெள்ளைப்பாவை. முக்கால் கிலோ வெல்லம் போட்டிருக்கேன், 3/4 கிலோ பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ சட்டி வெறுஞ்சட்டியை காய வச்சுருக்கேன். இந்த தேங்காய் ஒரு மூடி நம்ம திரி வச்சுருக்கோம். இந்த தேங்காயை வந்து நம்ம வதக்கிட்டு இந்த உக்ராவில் சேர்த்தோம்னா நம்மளுக்கு நாளைக்கும் சாப்பிடலாம் சுட வச்சு. இல்லை வெறும் பச்சை இதை போட்டு நம்ம அந்த உக்ராவோட கிண்டுறோம்னாக்கா அது உடனே நைட்டு அதை சாப்பிட்டு காலி பண்ணிடணும். அதனால தான் இப்போ வதக்க போகிறேன். இப்போ நம்ம நெய் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஏன்னா வயசானவங்களும் இருப்போம், இப்போ சின்ன பிள்ளைகளும் சாப்பிடணும், அது வந்து தலை சுத்தல் வந்துடக்கூடாது. அதனால வந்து நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த பாருங்க 50 கிராம் ஊற்றிருக்கேன். இதை வந்து இப்போ இந்த முந்திரி பருப்பு 100 கிராம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பு அதில் போட்டு கிண்ட போகிறோம்.
இப்போ அடுப்பு அமர்த்த போகிறோம், போதும். இப்போ அந்த சட்டியில் வேக வச்சிருந்த தூக்கி நம்ம குக்கரில் மாத்திரமில்ல, ஒரே விசிலில் இந்த பாருங்க வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு, பூ பூவாக வெந்துருச்சு. இதை வந்து இப்போ நம்ம அப்படியே கரண்டியில் அப்படியே நசுக்கி விட்டுட்டு இப்போ நான் செய்ய போகிறேன், அதை பாருங்கள். இப்போ பாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு காய்ச்சி. இந்த இப்போ பாருங்கள், இந்த வடிகட்டணும். கீழே வந்து மண் இருக்கும், நம்ம வடிகட்டி தான் ஊற்றணும். இதில் வடிகட்டினா மேலாப்பில் ஊற்றினா போதும், வடிகட்டெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்படி வடிகட்டுறது கீழே மண் பூரா போய் இருந்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா பூ பூவாயிருச்சு. நம்ம வறுத்து வச்ச பார்த்தீங்களா ரவை, அந்த ரவையை வந்து நம்ம இப்போ போட போகிறோம். இது வந்து 150 கிராம் தான். இதை நம்ம அந்த பாவில் கிண்டணும், அது வேகிறதுக்கு கிண்டணும். இப்போ நம்ம அந்த வேக வச்சது இருக்குது பற்றியில, இதை இப்போ அதில் அள்ளி போட போகிறோம். நம்ம இப்படி கிண்டி விடணும். அடுப்பை இப்போ கொஞ்சம் கூட வச்சுக்கிறோம். இந்த தேங்காய் மாவை வறுத்து வச்ச மத்தியெல்லாம் அந்த தேங்காயை இதில் தூர்ண தேங்காயை இதில் போடுறேன். இந்த ஏலக்காய் ரெண்டு எடுத்து வச்சிருந்தோம்ல, இதை இப்போ அதில் போடுறேன். இப்போ நம்ம வறுத்தம் பற்றியெல்லாம் நெய்யில் அந்த முந்திரி பருப்பு அதை இப்போ அதில் போட போகிறேன். கொஞ்சம் தண்ணி வற்ற விட்டு நம்ம உக்கரா ரெடி. உக்கரா ரெடி. இது ஆறவும் நல்லா அப்படியே பொது பொதுன்னு இருக்கும். அதுதான் அதுக்கு பேர் உக்கரா.
இப்போ அத்தை பண்ணதை வந்து பாசிப்பருப்பு உக்ரா ரெடி ஆயிடுச்சு. மாமாவை கொடுக்குறது டேஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
என் மனைவியும் என் மருமகள் செஞ்ச madurai mamiyar marumagal samayalல இன்னைக்கு செஞ்சிருக்கிறது உக்ரா, செட்டிநாடு சைடு பண்ணுற உக்ரா சூப்பராக இருக்குங்க. இதை எல்லாரும் சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்க.
சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.